அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வரக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு நேரம். அதாவது இந்த தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் பிறந்து நாளைய தினம் புதன்கிழமை இருபத்தி மூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பத்தாம் தேதி வரக்கூடிய வாஸ்து நாள் நாளைய தினம். இந்த வாஸ்து நாள் வந்து சாதாரணமான ஒரு நாள் தான் அப்படின்னு நம்மள பல பேர் நினைக்கிறோம். ஆனால் அது அப்படி கிடையாதுங்க. நம்மளுக்கு வாஸ்து நாள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டாலே, ஓ அது வந்து பூமி பூஜை போடுறவங்க தான் அதை பற்றி பார்க்கணும், இல்லை ஒரு பில்டிங் புதுசாக கட்டுறாங்க எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களாம் தான் அதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிடுறோம். அது மட்டும் கிடையாதுங்க. நம்ம அனைவரும் வாழக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலேயும் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகளை நீக்குவதற்காக இந்த வாஸ்து பகவானை அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம வந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு ஒருத்தவரோட ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்குது. ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கிறாங்கன்னா அவங்க நாலு பேரோட நேரம் காலம் நடக்கக்கூடிய அந்த கிரக அமைப்பு இது எல்லாமே ஓகே தான், ரொம்ப மோசமாலாம் இல்லை அப்படின்னா கூட ஒரு தாங்க முடியாத பிரச்சனைகளை அந்த குடும்பம் சந்திக்குது. அனைத்து விதத்திலும் உடல் நல கோளாறு, பொருளாதார இழப்பு, குடும்பத்துக்குள்ளார நிறைய சிக்கல் வருவதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் நம்ம அனைவராலும் ரொம்ப கவனிக்கப்படாத ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து குறைபாடு தாங்க. அந்த வாஸ்து குறைபாடு இருக்கக்கூடிய வீட்டில் வந்து நம்ம போய் இருந்தோம்னா நிச்சயமாக அதனுடைய தாக்கத்தை நம்ம அனுபவிச்சே தான் ஆகணும். சில பேர்லாம் வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க, அந்த வீடு எனக்கு நல்லா செட் ஆச்சு, அந்த வீடு எனக்கு ராசியான வீடு, அந்த வீட்டில் இருந்தப்ப தான் எனக்கு எல்லாமே நல்லது நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. இன்னும் சில வீட்டுக்கு சில சில வீட்டுக்கு சில பேர் போகும்பொழுது, இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எனக்கு உடம்பு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்குதுங்க, ஒன்று மாற்றி ஒன்று எங்கள் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்குது, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு தூக்கமே சரியாக வரல, ஏதோ ஏதோ கெட்ட கனவுகள்லாம் வருது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கக்கூடிய எனர்ஜி லெவல் அப்படிங்கிறது மாறும். அதற்கு அந்த வீட்டோட வாஸ்து அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான காரணம். அந்த மின்காந்த அலைகளோட ஓட்டம் வந்து தவறாக இருக்கும் பட்சத்தில் நம்ம அதனுடைய பாதிப்புகளை அனுபவித்தே தீரணும். அதனால தான் எல்லார் வீட்லேயுமே வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் வந்து தாழ்வாக இருக்கணும், அதே தென்மேற்கு சவுத் வெஸ்ட் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் பொதுவான வாஸ்து விதிகள், ஒவ்வொரு வீட்டுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான வாஸ்து விதிகள். இன்னும் சொல்ல போனால் இன்னும் நிறைய வாஸ்து விதிகள் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு எப்போ வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸு, அட்டாச்சு பாத்ரூம் கான்செப்ட்லாம் வந்துச்சோ அப்போவே வந்து அந்த வீடுகள் அனைத்தும் வாஸ்து குறைபாடுள்ள வீடுகளாக தான் இருக்குது. அதுக்காக நம்ம இருக்கக்கூடிய வீடை இடிச்சிட்டு கட்டவோ அல்லது வேறு வீடு மாற்றின்னு போகிறதுக்கோ அது வந்து இயலாத காரியம். ஆனால் சில விஷயங்களை நம்மால் செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த வாஸ்து குறைகள்ல இருந்து நம்ம விடுபடலாம். முற்றிலும் நிவர்த்தி பெற முடியாது, அதிலிருந்து நம்ம கொஞ்சம் வந்து பாதுகாப்பாக இருக்கலாம். இதை பற்றிய நிறைய பதிவுகள் நம்முடைய சேனல்ல நான் ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறேன். இப்போ நாளைய தினம் வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய ஒரு நாள். ஒரு வருஷத்துல எட்டு நாள் மட்டும்தான் அவர் கண் விழிப்பாரு. நாளைக்கு அவர் கண் விழிக்க போறாரு, சித்திரை பத்தாம் தேதி. எந்த நேரத்துல அவர் கண் விழிக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை எட்டு ஐம்பத்தி நாலு மணிலிருந்து ஒன்பது முப்பது மணி வரை வாஸ்து பகவான் கண் விழித்திருப்பார். அப்படி அவர் கண் விழித்திருக்கக்கூடிய நேரத்துல அவருடைய அருள் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் பூமி பூஜை, வாஸ்து பூஜை இது எல்லாமே அந்த நேரத்துல நம்ம செய்வோங்க. இப்போ நாளைய தினம் பார்த்தீங்கன்னா காலையில எட்டு ஐம்பத்தி நாலு முதல் ஒன்பது முப்பது வரை கிட்டத்தட்ட முப்பத்தாறு நிமிடங்கள் இந்த நேரம் அப்படிங்கிறது நீடிக்கிறது. இந்த நேரத்துல அந்த வாஸ்து பகவான் கண் விழிப்பது, அதுக்கப்புறம் அவர் ப்ரஷ் பண்றது, குளிக்கிறது, சாப்பிட்றது, தாம்பூலம் தரிப்பது அப்படின்ட்டு அவருடைய வேலைகளெல்லாம் ப நேரத்தை பிரிச்சு பிரிச்சு பகுதி பகுதியாக அவர் செய்வார். அவரோட அந்த தூங்கி எழுந்திருக்கிறாருல்ல, ரொம்ப நாள் தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் அவர் செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் இந்த முப்பத்தாறு நிமிடங்கள்ல செய்வார். ஸோ அவர் முழிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல நம்ம வீட்டில் இதை மாதிரி வாஸ்து தோஷம் இருக்குது, எங்களால் நிவர்த்தி பண்ண முடியல, பெரிய தவறுகள், வாஸ்து தவறுகள், பெரிய தவறுகள்லாம் இருக்குது. இப்போ அக்னி மூலையில வந்து பெட்ரூம் வைக்கிறது அது ஒரு மிகப்பெரிய தவறு. ஈசான்ய மூலையில வந்து கிச்சன் வருவது அதுவும் ஒரு மிகப்பெரிய தவறு. இதை மாதிரிலாம் தவறுகள் இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க நாளைய தினம் நம்ம சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயத்த நீங்க செய்யுங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே சின்ன பிரச்சனையாக இருக்கும் அல்லது பெரிய பிரச்சனையாக இருக்கும். வாஸ்து பிரச்சனை அப்படிங்கிறது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸோ அனைவருமே யாருக்கெல்லாம் நாளைக்கு வாய்ப்பு இருக்குதோ, வேலைக்கு போகாமல் நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்களோ, வீட்டில் இருந்து தான் இதை செய்ய முடியும். ஆஃபீஸ் சில விஷயங்களை நம்ம ஆஃபீஸ்லேருந்தே செய்யலாம். ஸோ வீட்டில் இருக்கிறீங்களா அல்லது உங்களுக்கு பதில் வேற யாராவது ஒரு சின்ன தீபம் தான் ஏற்ற போகிறோம், அதை பற்றி நான் சொல்கிறேன். அதை முடிஞ்சவங்க நாளைக்கு அவசியம் இந்த முப்பத்தாறு நிமிடங்களில் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் செலவு பண்ணி அந்த தீபத்தை ஏற்றி வாஸ்து புருஷரை வேண்டிக்கோங்க. நிச்சயமாக நம்முடைய வீட்டில் அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகுங்க.
நாளைக்கு காலையில் அந்த குறிப்பிட்ட முப்பத்தாறு நிமிடங்களில் நீங்கள் ஏற்ற வேண்டிய ஒரு தீபம் உங்கள் வீட்டோட ஹாலில் இருக்கக்கூடிய வடகிழக்கு மூலை, நார்த் ஈஸ்ட் கார்னர், அதை வந்து நம்ம ஈசான்ய மூலைன்னு சொல்லுவோம். அந்த ஈசான்ய மூலையில் நீங்கள் அங்கே தரை தான் இருக்கும், இல்லை ஏதாவது பொருள் வச்சுருக்கீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அந்த தரையை நல்லா நீங்கள் ஒரு துணி வச்சு சுத்தம் பண்ணிவிடுங்க. மஞ்சள் தண்ணியை தெளித்து அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிவிடுங்க. நான் வந்து டெமோக்காக இதை மாதிரி ஒரு துணி போட்டு அதற்கு மேலே வந்து ஒரு ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறத நீங்கள் வரைஞ்சிடுங்க. நீங்கள் பச்சரிசி மாவால் ஸ்வஸ்திக் சின்னம் வரையலாம். நான் வந்து இதை மாதிரி இந்த ஸ்டென்சில் வச்சு தான் வரைஞ்சேன். நீங்கள் வந்து இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிட்டு இதற்கு மேலே வந்து ஒரு சொம்பு, பித்தளையோ வெள்ளியோ செம்போ சின்னதோ பெருசோ அல்லது மண் சொம்பு இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த சொம்பை வச்சுட்டு தட்டு ஒன்று வச்சு அதற்கு மேலே ஒரு தீபம் மட்டும் நம்ம ஏற்ற போகிறோம். ஸோ இப்போ நான் அதை மாதிரி ஏற்றி காமிக்கிறேன். ஏ நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் நாளைக்கு நீங்கள் செய்யலாம். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு வாஷ் வாஸ்து புருஷரை நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேலைக்கு போகலாம். இந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டீங்கன்னா சில பூஜைகள்லாம் நம்ம ஈவினிங் செஞ்சுக்கோங்க, இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த வாஸ்து நாள் வந்து அந்த குறிப்பிட்ட முப்பத்தாறு நிமிடத்தில் மட்டும்தான் நம்ம செய்யணுங்க. இப்போது அந்த ஸ்வஸ்திக் சின்னத்து மேலே நம்ம வந்து இதை மாதிரி ஒரு பித்தளை சொம்பு வந்து நான் வச்சுருக்கிறேன். நீங்கள் மண் சொம்பு கூட வச்சுக்கலாம். இப்போ அந்த தண்ணீரில் நம்ம என்னென்ன பொருள் போட போகிறோம்னா, தண்ணீர் வந்து ஒரு பொருளாக மாறிடும். கூடவே நான் வந்து நான்கு பொருட்கள் போட போகிறேன். குங்குமம், பச்சை கற்பூரம், மஞ்சள், அதுக்கப்புறம் உதிரி பூக்கள். ஸோ மொத்தம் ஐந்து பொருட்கள் அப்படிங்கிறது கணக்கு. நீங்கள் மூன்று பொருட்கள் கூட போட்டுக்கலாம், சரிங்களா? மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் பொருள் போடலாம். ஏலக்காய், கிராம்பு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மறுநாள் இந்த தண்ணீரை நம்ம என்ன செய்யணும், வியாழக்கிழமை காலையில் இந்த தண்ணீரை என்ன செய்யணும்னா வீடு முழுக்க நம்ம தீர்த்தம் மாதிரி தெளிக்கலாம். குளிக்கிற தண்ணீரோடு கலக்கலாம், செடிகளுக்கு தெளிக்கலாம், வீட்டுக்கு வெளியில உள்ள எல்லா இடத்துலையும் நம்ம தெளிக்கலாம். ஒவ்வொருத்தவங்களும் குளிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணீர் இந்த சொம்புலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் நம்ம செய்யணும். இதை நீங்கள் செஞ்சுட்டு மேலே வந்து இதற்கு தகுந்த மாதிரி ஒரு தட்டு, எதுவுமே நீங்கள் எவர் சில்வர் எடுக்கக்கூடாது, அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. எவர் சில்வர் அப்படிங்கிறது நல்லது கிடையாது. நீங்கள் பித்தளையோ வெள்ளியோ அந்த மாதிரி தட்டுகள் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு தட்டை வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு தீபமும் நம்ம ஏற்றிட போகிறோம். ஸோ இப்போ நம்ம ரொம்ப அழகாக தீபத்தை ஏற்றி வச்சுட்டோம். பூ இருந்துச்சுன்னா நீங்கள் பூவையும் வச்சுட்டு இதற்கு முன்பு அமர்ந்தோ அல்லது நின்று கொண்டோ ஓம் வாஸ்து புருஷாய நமக, ஓம் வாஸ்து புருஷாய நமக, ஓம் வாஸ்து புருஷாய நமக அப்படிங்கிறத நீங்கள் ஒரு மூன்று முறையோ அல்லது ஐந்து முறையோ உச்சரிக்கலாம். உங்கள் நேர சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உச்சரிக்கலாம். அப்படி நீங்கள் வேண்டிக்கும் பொழுது இந்த வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகளை வாஸ்து பகவானாகிய நீங்கள் தான் வந்து நிவர்த்தி செய்யணும். நாங்கள் எல்லாரும் எப்பொழுதும் சந்தோஷத்தோடு இந்த வீட்டில் வாழணும், மன நிம்மதியோட, ஐஸ்வர்யத்தோட, ஆரோக்கியத்தோட, செல்வ செழிப்போட வாழணும் அப்படிங்கிறத நீங்கள் வாஸ்து பகவான்கிட்ட கேட்டுக்கோங்க. இந்த முப்பத்தாறு நிமிடங்கள் இது எரிஞ்சதுன்னா போதும். அதற்கப்புறம் நம்மளே இதை குளிர்விச்சிடலாம். இந்த சொம்பு வந்து முழு நாளும் அங்கே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஹால்லேருந்து எடுத்துகிட்டு போய் உங்கள் பூஜை அறையில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். மறுநாள் தான் இந்த தண்ணீரை எடுத்து எங்கே பார்த்தாலும் தெளிக்கணும். இதற்கு நம்ம ஏற்கனவே பயன்படுத்திய அகல், அதை கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. நான் பழைய அகல் தான் டெமோக்காக யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.